ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்காக அரசியல் சாசனத்தில் 129வது திருத்தத்தை மேற்கொள்வதற்கான மசோதாவை மத்திய சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மக்களவையில் தாக்கல் செய்தார். இதனையடுத்து ஆரம்ப சுற்று விவாதம் நடத்தப்பட்டது. அப்பொழுது திமுக MP TR Balu மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்ப வேண்டும் என கேட்டார். அதற்கு amitshah, மசோதாவை கூட்டுக்குழு பரிசீலனைக்கு அனுப்ப மத்திய அரசு தயார், இதை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்ப நாங்கள் தயாராக உள்ளோம் என்று பிரதமரே கூறியிருக்கிறார் என்று கூறினார். இது இப்படி இருக்க, இண்டி கூட்டணிக்குள் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தொடர்பாக காங்கிரஸ் அனைத்து கூட்டணி கட்சிகளிடம் வரிசையாக குட்டு வாங்கி வருகிறது. ஜம்மு காஷ்மீர் முதல்வர் umarabdullah முன்னர் தெரிவித்த கருத்து இண்டி கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்தியது. அவர் பேசியதாவது: மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வாக்களிக்கும் முறையை கேள்வி கேட்பதில் எந்த கட்சியானாலும் நிலையாக இருக்க வேண்டும். இதே எந்திரங்கள் மூலம்தான் நாடாளுமன்ற தேர்தலின் போதும் ஓட்டுக்கள் பதிவானது. அதில் 100க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை காங்கிரஸ் ஜெயித்தது. அதை உங்கள் கட்சிக்கு கிடைத்த வெற்றி என நீங்கள் கொண்டாடினீர்கள். அதற்கு அடுத்த சில மாதங்களில் நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த பிறகு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் மீது சந்தேகம் இருப்பதாக கூறுகிறீர்கள். உங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சிக்கல்கள் இருந்தால் அதில் உறுதியாக நிற்க வேண்டும். இந்த முறை வாக்குப்பதிவில் நம்பிக்கை இல்லை என்றால் தேர்தலில் போட்டியிடாமல் இருக்க வேண்டும். தேர்தல் என்றாலே ஒருமுறை வாக்காளர்கள் உங்களை தேர்வு செய்கிறார்கள், மறுமுறை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். எனவே வாக்கு இயந்திரங்களை நான் குறை கூற மாட்டேன் என்றார். இந்த நிலையில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் நம்பர் 2வாக இருக்கும் அபிஷேக் பானர்ஜியும் உமர் அப்துல்லாவுடன் கைகோர்த்து காங்கிரஸை விளாசி தள்ளியிருக்கிறார். அவர் கூறியதாவது: மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்புபவர்கள் அவர்களிடம் ஏதாவது ஆதாரம் இருந்தால் அதை தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்து டெமோவை காண்பிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த குற்றச்சாட்டில் எந்த முகாந்திரம் இருப்பதாக தெரியவில்லை. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை ஹேக் செய்ய முடியும் என்று நினைத்தால் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை சந்தித்து இயந்திரங்களை எப்படி ஹேக் செய்ய முடியும் என்பதை நிரூபித்தால் மட்டும்தான் இதற்கு ஒரு தீர்வு எட்டப்படும். அறிக்கைகளை வெளியிடுவதன் மூலம் மட்டும் எதுவும் செய்ய முடியாது என்று கூறியிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்து முடிந்த 4 மாநில சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் இண்டி கூட்டணிக்குள் பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது. காங்கிரசின் பெரியண்ணன் பதவிக்கு வேட்டு உருவாகி இருப்பது கண்கூடாக தெரிகிறது. இந்த இண்டி கூட்டணி கட்சி தலைவர்களையே சமாளிக்க முடியாத காங்கிரஸ் எப்படி அவ்வளவு பெரிய நாட்டை மீண்டும் ஆளத் துடிக்கிறது என்பதே கேள்வியாக உள்ளது.